வாழ்க வளமுடன். கந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்காக நோன்பு நோற்கப்படும் மிக முக்கியமான சிவன் மற்றும் முருகன் பக்தர்களின் திருவிழா. இது ஆன்மீக ரீதியாகவும் உடல் மன நலத்திற்காகவும் நல்ல பயன் தரும். இப்போது இது டீட்டெயில்ஸாக கதை, காரணம், நாட்கள், விதிமுறை எல்லாம் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். கந்த சஷ்டி விரதத்தின் வரலாறு. புராணங்களின்படி அசுரன் சூரபத்மன் உலகை அழித்து தேவலோகத்தையும் துன்புறுத்தினான். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானின் ஆறாம் முகத்திலிருந்து ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமான் அவதரித்தார். முருகன் ஆறு நாட்கள் போர் செய்து ஆறாம் நாளில் சஷ்டி தினம் சூரபத்மனை வெற்றி கொண்டார். அந்த நாளை நினைவு கூர்ந்து ஆண்டுதோறும் ஸ்கந்த சஷ்டி அல்லது கந்த சஷ்டி என்ற பெயரில் விரதம் நோற்கப்படுகிறது. எப்படி கடைபிடிக்கப் போகிறது, கடைபிடிக்க வேண்டும் என்பதை கூறுகிறேன். ஐப்பசி மாதம் அக்டோபர் நவம்பர் மாதம் வரும் சுக்ல பஷஷ்டி ஆறாம் நாள் முதல் ஆறு நாட்கள் விரதம் நோற்கப்படும். இந்த ஆறு நாள் முடிந்த பிறகு வரும் நாள் சூரசம்ஹாரம் நாள், அதாவது அசுரன் சூரபத்மன் வதம் நடந்த நாள். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கந்த சஷ்டி அக்டோபர் மாதம் இறுதி பகுதியில் வர உள்ளது. எத்தனை நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் என்பது இந்த சஷ்டி விரதம் கூறுகிறது என்றால் ஆறு நாட்கள். சிலர் அதற்கு முன்னாடி ஒரு நாள் ஏகாதசியில் இருந்து துவங்குவார்கள், ஏழு நாட்களாக. விரதம் விரதம் எப்படி செய்வது? காலையில் எழுந்து குளி குளிக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்து முருகப்பெருமானை பெயர் ஜபம் பண்ணவும். ஓம் சரவண பவ மந்திரம் சொல்லலாம். உணவு விதிமுறை. நோன்பு கடுமையாக செய்ய நினைத்தால் தண்ணீர் மட்டும் அல்லது பழம் மட்டும், பால் மட்டும். இல்லை என்றால் சுலபமாக செய்ய விரும்பினால் காலை சிறிது பால் பழம், மதியம் ஒருவேளை உப்பில்லாத சைவ உணவு, இரவு பால் பழம். மாமிசத்தை மாமிசம் முட்டை, பூண்டு, வெங்காயம், காஃபி, டீ தவிர்க்க வேண்டும். முருகன் வழிபாடு. தினமும் முருகன் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை செய்யலாம். வீட்டிலே முருகன் படத்தில் பால், சந்தனம், பூ, மலர் அர்ப்பணித்து கந்த சஷ்டி கவசம் அல்லது சுப்பிரமணிய பஜனை சொல்லலாம். விரதம் நிறைவு நாள். ஆறாம் நாள் சூரசம்ஹாரம் அன்று ஆலயத்தில் முருகன் வழிபாடு செய்து நோன்பை பால், பழம், நீர் கொண்டு முடிக்கலாம். சிலர் அதே நாளில் அன்னதானம் செய்யலாம். இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தால் ஏற்படும் பயன்கள் என்னவென்றால், மன அமைதி, தீய கர்ம நிவாரணம், உடல் ஆரோக்கியம், வேலை மற்றும் குடும்ப நல பலன்கள், ஆன்மீக வளர்ச்சி. இதெல்லாம் விரதத்தின் முக்கியமான பலன்களாகும். முக்கியமான முருகன் ஆலயங்கள்: திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழனி. கந்த சஷ்டி விரதத்தின் ஆறு நாளில் என்னென்னலாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, முதல் நாள் விரத தொடக்கம். செய்ய வேண்டியது, காலை சனிக்கிழமை அல்லது விரத காலையில் ஸ்நானம் செய்து சுத்தமாக உட்கார்ந்து முத்திரை செய்யவும். கந்த பெருமாளுக்கு உவாசல் செய்யவும். உவாசல்னா வேறு எதுவும் இல்லை, மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்யவும். முருக ஸ்லோகம்: ஓம் சக்ராய நம அல்லது ஓம் முருகாய நம. காந்தி அல்லது வில்வ பூக்கள் அர்ச்சனை செய்யவும். விரத கதை கடைப்பிடித்து கந்தசஷ்டி கதை படித்து மனதை அமைத்து முருகனை நினைத்து வழிபடலாம். இரண்டாம் நாள் தீபாராதனை செய்ய வேண்டிய நாள். காலை எழுந்ததும் சுத்தமான இடத்தில்